நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப 50 லட்சம் செலவு பண்ணுன்னு சொல்றீங்க பையனுக்காக.
ஆமாங்க.
ஒண்ணு கடன் வாங்கி செலவு பண்ணலாம், அல்லது இருக்கிறத செலவு பண்ணலாம். அப்ப இருக்கிறத செலவு பண்றதுக்காக ஏதோ ஒரு வந்து இறைவன் வந்து கொடுத்து வச்சிருப்பார்.
கண்டிப்பாங்கய்யா.
எது சார், சொத்து பத்துக்கள் ஏதாவது வித்தீங்களா அல்லது சம்பாரிச்ச பணத்தை வித்தீங்களா?
சம்பாரிச்சு செலவு பண்ணேங்கய்யா.
Okay sir,
real எஸ்டேட்ல சம்பாரிச்ச பணத்தை செலவு பண்ணேன் பையனுக்காக.
okay
பேச்சு வரலன்னு சொல்லி ஸ்பீச் தெரப்பி பர் டே 3000 ஒரு 4-5 வருஷமா பண்ணேங்கய்யா.
okay sir. இப்ப காரணம் புரியுதுங்களா சார் ஏன்ட்டு?
ம்.
அந்த வாய்ப்பை ஏதோ ஒரு வகையா காசு கொடுக்குதுல.
ஆ.
இப்ப நான் நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த 50 லட்சம் காசு கொடுக்காம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆயிருக்கும்? நீங்க எங்கேயோ கடன் வாங்கி தானே செலவு பண்ணி இருக்க முடியும்.
பையனை என்ன கஷ்டப்பட்டிருப்பேன், கடன் வாங்கியிருப்பேன். கண்டிப்பாங்க.
ஆமா. அப்ப அந்த குரு வீடு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தீர்வு உண்டு அப்படின்னு அர்த்தம். குரு வீடு இருந்துச்சு எப்பவுமே இந்த உபய வீடுகள் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப நடக்கும். அது 2 டைமாவது அந்த ஒரு பாதிப்பை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். ஒண்ணு அஷ்டம தேதியில பிறந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மிதுனம் கன்னி வந்து சூன்யமா.
திரும்ப
இப்ப பாருங்க, 2 குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்களா இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.